Out.
போடு. பாவத்தை. ஏய் இது வேற ஸ்குவாட் போல. எங்கே போறேன் பறந்துக்கிட்டே. ஒரு நாக்கு
போலாமா? ரெண்டு பேரும் தான் மேல, ஒருத்தன் நாக்கு.
மாஸ் பண்றீங்க ப்ரோ.
வந்தீங்கன்னா போலாம்.
ஒருத்தன் மாட்டிலே இருப்பான்.
அதான் வந்தீங்கன்னா போலாம்.
மாஸ்டர் ப்ரோ உனக்கு நேராவே ஒருத்தன் இருக்கான். பாத்துக்கோ.
வராங்கப்பா. டிபிஎஸ் டிபிஎஸ் காலியா அவன்.
நோ முத்தனா, அது நான்
நீயா சொல்றது எல்லாம் ஏறி அழுத்திட்டு போயிருக்கேன் பாத்துக்க.
என்ன கூட சொல்லுங்க ப்ரோ.
டீம்மேட் எனிமெல்லாம்
Thank you. I'm out. Need ammo.
என்ன அம்மா வழி விட்றா.
7.6 இப்போ தான் நிறைய கீழே போட்டேன். இங்க நிறைய கீழே கிடக்கு.
Marked an enemy's death crate.
டேய் செவனம் கொடுங்கடா கொஞ்சம்.
ஏ செவனம் டிராப்ல ஒரு நிறைய போட்டுருக்காங்க.
Hello bro.
bro இப்போதான் ப்ரோ இங்க நிறைய ட்ராப் பண்ணேன். ஒரு 200 கிட்ட.
Hi bro, alpha bro.
Form up on me.
சரி இவனை அழுத்தி பிடிச்சுன்னா டேட் கில்லா அது சொல்லு.
டேரக்டிக்கல் டேரக்டிக்கல்.
இப்போ நான் அதுக்கு மட்டும் 2 கிலோ தான் பண்ணேன்.
அழுத்தி பிடிச்சாங்க.
புரியுங்க.
இல்ல இல்ல டேரக்டிக்கல். நான் லாஸ்டா சுடும் போது அவன் செத்துட்டான்.
நாலு பப்பரோ
நைட்டு நைட்டு.
பால் போடலாமா? பால்
எனக்கு ஓகே தான். சர்வர் ஓனர் கேளுங்க.
போடுவாங்க போடுவாங்க.
எனக்கும் ஓகே தான். ஆனா என்ன
எனக்கு ஓகே தான்.
லாக்டவுனுக்குள்ள முடிச்சிடணுமா?
ஒரு சின்ன ரெக்வஸ்ட். ஏ ஹெவி ரெண்டர், ஹெவி ரெண்டர்.
நான் எங்க கண்ணு இன்னொரு ஃப்ளார்ரா, இன்னொரு ஃப்ளார் கீழே.
சரி ஹெவி ரெண்டர் அது எடுத்துட்டாங்களே.
இல்லை எடுக்கல, அப்படியே தான் இருக்குது. க்ரோஸ் ஆகுது, க்ரோஸ் ஆகுது.
ஆடு விடாத.
என்ன போயிட்டு இருக்கோம்
உண்மைக்குமா
நான் நம்ப மாட்டேங்கிறா. 8x 7 எடுத்தான்.
ஹைடெக் நான் தான் எடுத்தேன். AMR எடுத்தேன்.
6x ஏதாச்சும் கீழே விழுந்து எவனாச்சும் எடுத்தீங்க?
இல்லப்பா. ஆ இவன்ட்ட கேளு. பாட்டி புரிஞ்சுக்கு.
டேய் என் 6x எவனா எடுத்துட்டீங்க? இருந்தாலும் கொடுத்துருங்க, மன்னிச்சு போய் விட்டுருவேன். இங்கே M4லாம் இங்கே தான் போட்டிருக்கேன். அட்டாச்மெண்ட்டு இங்கே தான் இருக்குது. எக்யூப்மெண்ட் எங்கே போச்சு?
Form up on me.
இந்த மான்ஸ்டர்.
இந்த எனக்கு
ஹாய் ப்ரோ, சொல்லு ப்ரோ. Monster bro.
என்ன ப்ரோ லாக்டவுனுக்குள்ள முடிச்சிடணுமா? அதான் ரெக்வெஸ்ட்டா?
லாக்டவுன் அது என்ன லாக்டவுன்? ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ, இப்பதான் புரியுது. முடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏ ஆள் பக்கத்துல குதிச்சிருக்கானுங்க. ரிட்டனு உள்ளே ஏட்டான்.
கீழே வந்தவன் காலியா?
லாக்ல இருந்து அடிச்சு இருந்துச்சேன்.
அதான் ஒருத்தனை அடிச்சு பழுத்து நான் பார்க்கல.
Okay.
ஓ, இவன் தான் அவனா? அடிச்சுட்டு ஏறிட்டானா?
Watch out!
இன்னொருத்தர் இருப்பான் மேபி. ஏ ட்ராப்ல ஆளாம் பாருங்க. ஏடபிள்யூ மாஸ் பண்ணுறடா மனுஷரு. மான்சரா கொக்கா மக்கா ஒன்றுமே தெரியலடா ரிஃப்ளெக்ஸ்ல மனுஷன். எதுக்கு அந்த இடத்துல இன்னொருத்த கூட கலாண்டா ஜாலியாக? என்ன ஆச்சு கட்டுப்பூச்சி வந்துட்டா?
Bro lockdown time.
ஏய் இங்கே பாரா, இங்கே ஒரு ட்ராப்பு. எத்தனை ட்ராப்புடா அது?
11:30க்கே ஓகே ப்ரோ.
Okay.
அதுக்கப்புறம் நான் ரெடி ரெண்டர் போட்டேன்னா எனக்கு டைம் முடிஞ்சிடும். பிரச்சனை.
ஏய் இங்கே குரோஸா இங்கே ரெண்டு குரோஸா கிடக்குது.
இது ப்ரோ 90s bro.
ஆ சொல்லு ப்ரோ.
நான் நேத்தே சொல்லணும் கேட்கணுன்ட்டு இருந்தேன். லைட்டா எக்கோ வர்ற மாரி இருக்குது வாய்ஸ். கெயின் ஏதாவது அதிகமா வச்சிருக்கீங்களா? ஒருவேள எனக்கு இங்க.
ஆமாம் ஆமாம் ப்ரோ, இப்போ கேட்காது ப்ரோ.
இப்ப இல்ல. ஓகே.
ரைட் ரைட், கெயினை திருப்பி விட்ருக்காங்க யாரோ. எப்போ கேட்டுச்சு?
நேத்துல இருந்தே இப்படிதான் கேட்டுட்டு இருக்கு.
வேறு மற்றவங்களுக்கு எவனும் கேட்கல?
எனக்கு தெரியலையே.
இங்க ஒரு க்ரோசர் இருக்குடா.
ஒழுங்கா யாருக்கு
இல்லை உங்களுக்கெல்லாம் கேட்கலையாடா எக்கோ? கேஷ் உங்களுக்கு எதுவும் எக்கோ அடிக்கலையா?
கேட்கலப்பா. இல்லப்பா.
ரைட்டு வாங்க போகலாம். ஏ ஜோன் போடும்.
இப்ப கரெக்ட்டா இருக்கு.
சின்ன ஜோன், நல்ல ஜோன், மாசான ஜோன். கட்டு போச்சே பாத்தியா? போன என்ன சொல்கிறது? சொன்னா அப்புறம் என்ன சொல்கிறாங்க ப்ரோம்ப.
ப்ரோ அந்த ஹெட்ஃபோன் சொருவாகிட்டே இருக்கு ப்ரோ. நான் உட்காந்து மாட்டிட்டு இருக்கேன்.
வா வா முன்சரே, போய் போய் விட்டுக்கிற அறிவு இல்லையா உனக்கு?
ஜாக்கு போட்டு
ஏ பிச்சு வீடு சோன்றா.
பிச்சை விடு சோனில் போய் பிச்சை எடுப்போம் வாங்க.
பிச்சு வீடு சோன் தான். அப்புறம் ஷாப்பிங் இருக்குல்ல, அதுவும் சோன் தான்.
ம் பிச்சை எடுப்போம்.
ஆல்பா ப்ரோ அடுத்த
உங்களுக்கு இல்லையா?
ம்.
அப்சியா லைவ் உங்களுக்கு லேக் ஆகுதுன்னா உங்களோட நெட்டு ப்ராப்ளமாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இங்கே யாருமே அந்த ப்ராப்ளம் சொல்லலை இப்போ வரைக்குமே. Secure network.
Car நிக்குது, கார்
Watch out!
ஆளே இருக்கான்,
நிக்குது.
Marked a location.
ஆளே இருக்கிறான், ஆளே இருக்கிறான், ஆளே இருக்கிறான். இல்லை வட்டி பின்னாடி நிறுத்தி நாக்கு வச்சுட்டு போவோமா?
ஒரு ரெண்டு நாக்கு வச்சுட்டு புஷ் பண்ணோம். மேலே இருக்கான் ப்ரோ, மேலே இருக்கான், மேலே இருக்கான்.
Marked a location.
ஒரு நாக்கு வைக்கலாம்.
அப்ப நிறுத்தினா நாக்கு வச்சாதான்டா.
எப்போ சத்தியமா எப்போ
மேல படுத்திருக்கான், மேல படுத்திருக்கான். சத்தியமா படுத்திருந்தான். இப்ப இறங்கிட்டான் போல ப்ரோ.
இல்லையே, கீழே இறங்கிட்டான். நீ யாரடா அடிச்சா சம்மந்தம் இல்லாம?
ஒரு நாக்கு வச்சுருக்காரு.
கீழே தான்டா இருந்தான் அவன். போலாமா?
போலாமா?
போலாம் போலாம் வாங்க.
ஒரு நல்லா அடங்குங்க.
ஒரு அடி அவனுக்கு அடிச்சு விட்டான்டா.
இன்னொரு நாக்கு வச்சுக்கலாம், இன்னொரு நாக்கு வச்சுக்கலாம்.
இப்ப கிளம்பலாம், வேற இடத்துக்காவது போலாம். இந்த இடத்துல இருந்து அடிச்சலாமா?
ஜோன் எட்ஜு தான், இந்த ஜோன் எட்ஜு தான் நம்மளுக்கு.
வேற இடம்
இல்லை இல்லை
காரை சேவ் பண்ணுமே.
வேணாம் ப்ரோ,
சரி வா, உக்கார் உக்கார் போச்சு.
வேற வேணாம்.
ஊய்.
உஷ்
மான்ஸ்டர் ப்ரோ புள்ளின்னு
செத்துருவோமா நம்ம இப்போ?
Excellent work.
ஒரு வயசு தான்.
சாவலாம் மாட்டேன், ஒழுங்கா பண்ண.
ஸ்ப்ரே பண்ணிட்டானா?
வாய்ப்பில்ல வாய்ப்பில்ல போதல. அந்த வீட்டு ஓட்டு மேலே ஏறி உட்காந்துக்கலாம்டா. திருப்பி சோனில் போ, அப்படியே லெஃப்டே போ.
அதான் சோன், அதான் சோனு.
எது சோனு? அது சோன் கிடையாது.
ரைட்டுக்கு மேல ஏறினா கொஞ்சம் சோனு. சோன்றா, கொஞ்சம் சோன்றா.
எது இது சொல்றியா? Okay okay.
ம்.
குத்தி இருக்காங்க ப்ரோ ஆல்ரெடி.
இல்லை இருக்கானா பாரு. ஆனால் இல்லை போலையா. அவங்க போகிறதுக்கு இருந்த ஒரு வண்டி எரியுதுடா.
யாருமே இல்லை.
சரி, ஏமால் அடி வாங்கிட்டு நிற்கிறான் ரூம் மாடு மாதிரி. காசு எவ்வளோ ஆகுது எல்லாத்தையும்?
என்கிட்ட 23.
21 வச்சு பண்ண முடியாது. கத்தி வச்சு நிற்கிறான் வேணும் காலி பண்ணுறது புல்லட்டை.
கான் எங்கிட்டு இருக்கான்.
டேய் டேய், இப்ப என்ன பண்ணலாம் அதை முதல்ல சொல்லுங்க சீக்கிரம்.
கார் 98 கேக்குதாமா? AMR கொடுத்துட்டு போய் அதை எடுத்துக்கோ.
என்கிட்ட தான் இருக்கு, 6 புல்லட் இருக்கு, போதும்.
கீழே இருக்கேன்.
அந்த கூட நான் பார்த்துக்கிறேன். கார் 98 எடுத்துக்கோ.
Help!
M4 அடிக்கிறான் தலைவன்.
ஏழு அடிக்கிறாங்க, எடுத்து போட்டான்.
I need a helmet.
zone இதுதானடா, பார்த்துக்கலாம்டா.
zone.
ஜோன்
ஏய், இந்தாடா 20 23 காசு. ஹெல்மெட்டை வாங்குவியோ, இது வாங்குவியோ, இல்லை போய் வாங்கிக்கோ.
Thank you.
ஆயா.
இந்தா லைவ்ல பேசுறது.
அவனுக்கு அவுட் ஆனாங்க ப்ரோ.
ஏ அவன் பேர் ஆயான்னு போட்டுருந்துச்சுடா.
இந்த ஜோன் கிளம்புவானுங்க அவனுங்க.
அவன் பேர் ஆயா இல்லையாப்ப? அவன் கொலை ஓடுறானுங்க ஓடுறானுங்க. ஆனால் டீம்மேட் ஒருத்தன் நாக்க விட்டுட்டு ஓடுறானுங்க.
அப்பனா வண்டி இல்லைன்னு அர்த்தம்டா.
வண்டி இல்லை, வண்டி எங்கேயுமே கிடையாது. அதுதான் அப்பயே தெரியுமே. உடனே ஹீல் பண்ணாமல் விட்டுட்டு போறாங்கன்னு நினச்சேன்.
4 பேர்னா வண்டி.
ஒருத்தன் தியாகம் பண்ணுறான்னு நினைக்கிறேன். வண்டி போய் கொடுத்துட்டு வரியா போச்சு. Okay okay.
நான் கவர் எடுக்கிறதுக்காக வச்சேன் ப்ரோ.
டே புல்லட் தீர்ந்து போச்சு. எங்கடா அந்த கார் 98?
Help!
ஏய் சீக்கிரம் காப்பாத்து.
எங்க இருக்கிற?
கீழே வந்துட்டேன், கீழே வந்துட்டேன். மான்ஸ்டர் பின்னாடி பாடுறா.
ஜோன் தான். You are in zone man.
Bro, இந்த மூட்டையில கொஞ்சம் சோறு வச்சிருக்கேன் ப்ரோ, சாப்பிட்டு போலாமா?
Lag ஆகுதா? லேகா என்னாச்சு? Any what lag?
Thank you. Help!
ஏமான் சரி, இந்த காட்டு பூச்சி தூக்கம் அப்படியே.
வா ப்ரோ. ஒரு நாக்கு வச்சேன் ப்ரோ. இது வரல.
எங்க போற? பறந்த மாதிரி
ஏய் பெரிய நாக்கு ப்ரோ.
போற பறந்துக்கிட்டு.
Excellent work.
இந்த கார்னேட் எங்க?
என்னை இவர் கையில பிடிக்க முடியாது. அந்த அது ஸ்டோர் பக்கத்துல இருக்கு, கடை பக்கத்துல.
ப்ரோ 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 7mm ஒரு 10 20 தந்து
Thank you.
ப்ரோ ப்ரோ ஏமார் புல்லட் ஒரு 10 இருந்தா.
காப்பாத்து ப்ரோ. ஏமா புல்லட்லாம் போட்டு அந்த 8x வச்சுக்கோ.
எத்தனை வச்சுக்க புல்லட்டு? எத்தனை போட்ட கீழே?
நன்றி ப்ரோ. ஒரே ஒரு ஜீப் தான் இருக்கு நம்மகிட்ட.
எனக்கு 10 ஏதாவது தான்.
ஓப்பன்
போட்டுட்டேன். நீ புள்ள போய் வாங்கிக்கோ.
எம்என்டி ஒன்னொன்னு.
ஏமா புல்லட் எத்தனை கிலோ போட்ட?
நான் புல்லட் இல்ல இல்ல காலி.
காலி ஆகி போச்சா?
ஜோன் போனோம், நம்ம மலைக்கு மேல போனோம். என்ன வண்டி இருக்கா நம்மகிட்ட?
வண்டி இருக்குது, வண்டி இருக்கு இருக்கு இருக்கு, வண்டிலாம் இருக்கு.
இப்பவே கிளம்பணும்.
வா போலாம், வண்டி இருக்குது, போலாம் வா.
நல்ல அடி ஒன்று இருக்கு.
Watch out!
ஜூஸ் 7 நிறைய
Watch out!
வச்சுட்டாங்க
இருக்குது. தம்பி கிளம்பு.
ப்ரோ.
90s
கிளம்பலாம் ப்ரோ.
ஆ
4 vs 4
கிளம்பலாம். இல்ல இல்ல, நான் ஒருத்தனை அழுத்தி பிடிச்ச அப்படிலாம் கிடையாது, எல்லாம் சோலோ பீஸுங்க, தனித்தனி தான்.
சரிடா, லாஸ்ட் ஒன்டா, வாடா கிளம்பலாம்டா.
அழுத்தி தான் முடிச்சேன் ப்ரோ.
வா வா, ஒருத்தன் ஜாலி.
ஒரு
வா வா வா.
அங்க வேற இருக்கா
ஏலே வாங்களே, ஏம்லே இப்படி பண்றீங்க செத்த பயலுலா.
ப்ரோ? நான் அந்த காலை அடிக்க போறேன்னு நினைச்சேன் ப்ரோ.
பாரு மேல பாத்துட்டு பாரு, அவன் பாத்துட்டே இருக்கிறான். கத்தி எடுத்து கையில வச்சுங்க, எல்லாம் கத்தி வச்சுங்க. டேய் கத்தி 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 வச்சுங்க.
போப்ரோ போப்ரோ போப்ரோ, வண்டி போ.
ஏய் 3 பேர் அவனுங்க. ஏய் வண்டி திரும்பாத திரும்பாத, தயவு செஞ்சு திரும்பாத. என்னடா இறங்கிட்டீங்க? ஐயோ 3 vs 4. இது ஸ்மோக்ஸ் நிறையா போட்டுக்கோ, கவரேஜ் ஆகணும்.
நேடு மால்டோத்துக்கு வீசு. நம்ம நேடு பெருசா அவன் நேடு பெருசான்னு பாத்துருவோம்.
பின்னாடி மேல
சரியான ஸ்மோக். ரெண்டு பேர் ஜூஸ் எனக்கு ரைட்ல வந்துட்டானுங்க ஃபுல்லா.
Help!
ஒரு நாக்கு
Thank you.
பீடிடா வாங்கடா குப்பம் போனுங்களா.
Victory belongs to us.
வா வா வா, செலிப்ரேட் பண்ணலாம்.
கிளைமேக்ஸ் வரியான
Let's
ப்ரோ இப்ப
ஃபைட்டு.
celebrate.
தொட்டாலே வேற எம்இபி ப்ரோ, சரியில்லை ப்ரோ, முடிஞ்சு ப்ரோ, வைங்க ப்ரோ.
தெரியல ப்ரோ எங்கே வா ப்ரோ, வெளியே வந்து பார்க்கலாம் ப்ரோ.
இந்த வாரம் செஞ்சு ஒரு எம்இபி
வெளியே பார்த்துலாம், வெளியே வா ப்ரோ, வெளியே வா ப்ரோ, வெளியே பார்த்துலாம் வா ப்ரோ. AMR வந்தவொடனே தான் வெறித்தனமாச்சு.
நான் டீமை காப்பாத்துறேன், MVP வந்துருச்சுடா.
8 9. ஆனால் எங்கண்ணா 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 தான் 9.
பரவாயில்ல ப்ரோ, திட்ட முடியாது ப்ரோ இந்த வாட்டி அவரை.
பரவாயில்ல, ஏதாவது உருட்டி வச்சிருக்கானே. ஆனால் இருந்தாலும் நான் தானே அதிகமாக வருது டேமேஜ்.
என்ன பாருங்க ப்ரோ.
என் டேமேஜ் தானே அதிகமாக வருது. ஏதாச்சும் வழி பண்ணுங்க.
ஆமா.